வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2026 ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு நாளை மழைப்பொழிவு தொடங்குகிறது. நாம முன்பு அறிவித்ததை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்த மழை 5ஆம் தேதி கூட தொடங்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு 5ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி தொடங்கினால் எத்தனை நாள் வரை நீடிக்கும் என்பதையும், 6ஆம் தேதி தொடங்கினால் எத்தனை நாள் வரை இருக்கும் என்பதையும் நாம தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தொடங்க போவது 8ஆம் தேதி இரவு என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஆனால் இலங்கையில் நாளை தொடங்கக்கூடிய மழை இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி கன மிக கன மழை பொழிவை இலங்கைக்கு கொடுக்க போகிறது. நாளையும் நாளைய மறுநாளும் இலங்கைக்கு ஒரு அச்சுறுத்தும் மழை, குறிப்பாக மத்திய கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாளை நாளைய மறுநாள் இலங்கைக்கு ஒரு கன மிக மழைப்பொழிவை கொடுக்க போகிற அந்த அமைப்பு தமிழ்நாட்டிற்கு, அதுவும் குறிப்பா வேதாரண்யம் ராமேஸ்வரம் பகுதிக்கு மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். தூறலை கொடுக்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதி, ராமேஸ்வரம் பகுதி, டெல்டாவின் கடலோர பகுதி மற்றும் புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் வரக்கூடிய ஜனவரி 5 திங்கட்கிழமை, ஜனவரி 6 செவ்வாய்க்கிழமை 2 நாளும் மேகம் சூழ்ந்து காணப்படும். மழை வருவது போன்ற ஒரு வானிலை இருக்கும். வரக்கூடிய 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் மேகம் சூழ்ந்து இருக்குமே தவிர மழை வராது. ஆனால் கோடியக்கரை முனை வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளிலையும் ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளிலையும் தூறல் விழலாம். இலங்கையில 5ஆம் தேதி 6ஆம் தேதி நல்ல மழை. அதுலையும் குறிப்பாக இலங்கையோட மத்திய கிழக்கு மாகாணங்கள், மத்திய பகுதியிலிருந்து உள்ளே கண்டி வரைக்கும் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. சரி, தமிழ்நாட்டிற்கு தொடங்கக்கூடிய மழை எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, நிகழ்வு எப்படி வரப்போகிறதுன்னு சொல்றோம். நல்லா ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. செல்வகுமார் ஏதோ வானிலை அறிக்கை தப்பா சொல்லிட்டாரு தப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லி இடையில கொஞ்சம் டார்ச்சர் பண்ணீங்க. அதனாலதான் யார் போனையும் நான் அட்டன் பண்றது இல்லை. இப்போ நான் எந்த தப்பும் சொல்லல, ஜனவரியில மழைன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். என்ன சொன்னோம்? 3 நிகழ்வுகள் வீக் சிஸ்டமா இருக்கும், அது வந்து உள்ளே கொஞ்சம் வரும், இல்லைன்னா கடலோரத்தில் கொடுக்கும்னு சொன்னோம். 16 17 மழை இன்னும் 10 நாள் இடைவெளின்னு சொன்னோம். 10 நாள் நிலக்கடலை விதித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். மாத இறுதி 28ஆம் தேதி மழை இன்னும் 2 நாள் தாமதமா வரலாம்னு சொன்னோம். அது 31 1ஆம் தேதி 2ஆம் தேதி மழை பொழிவை கொடுத்துச்சு. எவ்வளவு கொடுத்துச்சு நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாள் கூட நான் எந்த அறிக்கையிலையும் நான் பின்வாங்கியதில்லை. தேனி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் தென்காசி மாவட்டத்திலையும் நீலகிரி மாவட்டத்திலையும் 20 சென்டிமீட்டருக்கு மேல 24 25 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சுது.
பொள்ளாச்சி தெற்கு சமத்தூர்ல இருந்து ஆலமழை அப்படியே சேத்துமடையெல்லாம் நல்ல மழை, 2 முழ மழை வரைக்கும் பொழிந்திருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர்ல கூட 5 சென்டிமீட்டருக்கு மேல, ஏன் கன்னிவாடிக்கு அதற்கு அருகில் எல்லாம் நல்ல மழை பொழிந்தது. கரூர்ல கூட 2 நாள் மழை பொழிந்தது. பரவலா பெய்யல, ஒதுக்குதலோடு இருந்துச்சு, அது உண்மைதான், இல்லை என்று சொல்லல. ஒதுக்குதல் இருக்கும் என்று தான் சொன்னோம். சென்னை கூட 10 சென்டிமீட்டர் பெய்தது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி பெரம்பூர்ல 10 சென்டிமீட்டர் மழை பெய்தது. ஆக இந்த நேரத்தில் இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது என்று சொல்வார்கள். புள்ளி விவரம் வரும். அப்பொழுது புள்ளி விவரத்தில் இதோட இதான் வடகிழக்கு பருவமழை குறைவாக பதிவாகி இருக்கிறது என்று சொல்வார்கள். கவலைப்படாதீங்க, ஜனவரியில் மழை இருக்கு, ஜனவரியில் மழை இருக்குன்னு நீண்ட கால அறிக்கையில சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம கூட சொன்னோம், நாம நினைக்கும் பொழுது மழை பெய்யாது, மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் சேர்த்து சேர்த்து பெய்யும்னோம், சேர்த்து தான் பெஞ்சிட்டு இருக்கு. 16, 17, 18 இலங்கையில் அப்ப எல்லாம் 35 சென்டிமீட்டர் பெஞ்சுது. இலங்கையில் இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் ஒரு மழை, அப்போ கண்டில மீண்டும் ஒரு நிலச்சரிவு ஏற்படுத்தியது. மீண்டும் 5ஆம் தேதி 6ஆம் தேதி அச்சுறுத்தல் மழை. மீண்டும் 8ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு நிறைய மழை 13ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய மழை இருக்கு. இலங்கையின் தெற்கு பகுதி கடந்து தென் மாவட்டங்கள் ஊடாக கடக்க போகிறது அந்த நிகழ்வு. நாம் என்ன சொன்னோம்? இந்த நிகழ்வு கடக்காது, இந்த நிகழ்வு எட்டி பார்த்து விட்டு திரும்பி போய்விடும். அப்படி நெருங்கி வந்து மழைப்பொழிவை காற்று குவிதலை ஏற்படுத்திவிட்டு விலகி சென்ற பொழுதுதான் இந்த நீலகிரி மாவட்டத்தை எட்டி பார்த்தது. தேனியையும் தென்காசி திருநெல்வேலி வரை எட்டி பார்த்து விட்டு சென்றது. கேரளாவுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. புரியுதுங்களா? ஆகவே இப்படி எட்டி பார்த்து விட்டு சென்ற நிகழ்வு தான் மீண்டும் தீவிரமடைந்து வரப்போகிறது. அதுதான் கடக்கும். இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் ஊடாக அரபிக்கடல் போகும்னு சொல்லியிருக்கிறோம். இலங்கை கடந்து குமரிக்கடல் வழியாகவாவது செல்லும்னு சொல்லியிருக்கிறோம். நடக்கும் அது. மீண்டும் ஒரு மழைக்காலம், மழைக்காலம்தான். நான் 31ஆம் தேதி வரைக்கும் அது வடகிழக்கு பருவமழை என்று புள்ளி விவரத்தில் கொடுப்பார்கள். வடகிழக்கு பருவமழை ஜனவரியிலும் தொடரும். ஆனால் அது புள்ளி விவரத்தில் குளிர்கால மழை என்று புள்ளி விவரத்தில் வரும். அப்ப கூட ஒருத்தர் கோபப்பட்டு கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கூட மோசமா கோபப்பட்டார். அப்ப கூட அவர் சொன்னார், ஏதோ குளிர்கால மழைன்னு சொல்றீங்க, அப்ப வடகிழக்கு பருவமழை முடிந்து விட்டது என்று மிக மோசமாக இறங்கி வந்தார். ஆகவே இவையெல்லாம் நாம் எதுவும் தவறா சொல்லல. நாம இன்றை வரைக்கும் எந்த அறிக்கையிலையும் பின்வாங்கல, எதையும் நான் சொல்லல. அதாவது தீவிரம் குறைவான மழை இல்லை என்று இதுவரைக்கும் சொன்னதில்லை. ஜனவரியில் மழை இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம் திரும்ப திரும்ப. இலங்கைக்கும் 5ஆம் தேதி தொடங்கும் மழை 13ஆம் தேதி வரை இருக்கு. இடையில ஒரு நாள் 7ஆம் தேதி கேப்பு. தமிழ்நாட்டுக்கு 8ஆம் தேதி இரவு தொடங்கும். 8ஆம் தேதி இரவு தொடங்கணும் இன்னைக்கா சொல்லிட்டு இருக்கோம், ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அந்த 8ஆம் தேதி இரவுங்கிறது உங்க மனதில் அப்படியே பதிவாய் இருக்கும். 8ஆம் தேதி மாலை 3 நிகழ்வுகள்லாம் இருக்கு, அதனால அவங்க கூட கவலைப்பட வேண்டாம். 8ஆம் தேதி இரவு மழைன்னு சொல்லியிருக்கிறோம். 8ஆம் தேதி 9-10 மணிக்கு மேலன்னு சொல்லியிருக்கிறோம். நள்ளிரவில் தொடங்கும் மழை. 9ஆம் தேதி அதிகாலை தொடங்கும் மழை. டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம் மாவட்டம், உட்பட அப்படியே படிப்படியா உள்ளே வந்து சென்னை முதல் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு 8ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 9ஆம் தேதி அதிகாலை டெல்டாவில் தொடங்கி அன்றைக்கு அடுத்த நாள் 9ஆம் தேதி காலை மதியத்துக்குள்ளர சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே தொடங்கிடும். ஒரே நேரத்தில் தொடங்கும். ஏன்னா இலங்கை மீது ஏறி தென் மாவட்டங்கள் ஊடாக மேற்கு நோக்கி நகரப்போகிறது. ஆகவே அங்கதான் 29 டிகிரி செல்சியஸ் இருக்கு டெம்பரேச்சரு. கடல் நீரோட்டம் வலுவாக இருப்பது குமரி கடல். தமிழ்நாட்டை ஒட்டி எங்கேயுமே 29 இல்ல, 28 தான் இருக்கு. ஒரே ஒரு இடத்துல 29 டிகிரி செல்சியஸ் இருக்கு. எங்கன்னா அது குமரி கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய கேரளா கடலோரத்துல 30 டிகிரி இருக்கு. அது எங்க? சுமத்ரா தீவு. அதனாலதான் அங்கேயே உருவாகி அங்கேயே தாமதம் அடைஞ்சு அங்கேயே போகுது. 30 டிகிரி இருக்காங்க சுமத்ரா தீவு வரைக்கும் 30 டிகிரி செல்சியஸ் கடல். இலங்கை அருகே 28, குமரி கடல் 29 இருக்கிறது வெப்பம். ஆகவே இந்த வெப்பத்தின் காரணமாக சுமத்ராவில் புறப்பட்டு இலங்கையை தொட்டு இலங்கை மீது ஏறி குமரி கடலுக்கு பயணிக்க போகிறது. இப்படி இதன் காரணமாக நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய 8ஆம் தேதி இரவு தொடங்கி 9, 10, 11, 12, 13ஆம் தேதி வரை. இதுல இலங்கை அருகே நீடிக்கும் நாள் வந்து 9ஆம் தேதியும் 10ஆம் தேதி 11ஆம் தேதி, 9, 10, 11 இதுதான் இலங்கை மீது நீடிக்கும். அப்பொழுது இலங்கைக்கும் நிறைய மழை, இலங்கை விட தமிழ்நாட்டுக்கு கூடுதலாக கொடுக்கும் போல் தெரிகிறது. ஏன்னா இலங்கையில் ஏறினா அது குறைந்த அழுத்த பகுதியாக மாறிவிடும். இலங்கைக்கு தெற்கு புறம் சென்றால் தான் இலங்கைக்கு நிறைய மழை. அதுக்காக இலங்கைக்கு நிறைய மழை இருக்காதுன்னு முன்னெச்சரிக்கை எடுக்காமல் விட்டுறாதீங்க. இன்னும் நிகழ்வே உருவாகல. நிகழ்வு உருவாவதை கணிக்கப்பட்டு இந்த இடம் வழியாக வரும் என்று கணிக்கப்பட்டு இந்த இடத்தில் அமையும் என்று கணிக்கப்பட்டு அது இலங்கை மீது ஏறும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை மீது ஏறினால் டிட்வா புயல் போல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் அல்ல, இது சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்த அழுத்த பகுதி, ஒரு குறைந்த அழுத்த பகுதினால காற்று இருக்காது, மழை தரக்கூடிய மேகங்களை தமிழ்நாட்டிலே ஏற்றும். அனைத்து மாவட்டங்களுக்கும், திருவள்ளூர் வரை, ஆந்திர எல்லையோரம் வரை, கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி வரை, ஈரோடு நீலகிரி வரைக்கும், கேரளாவிற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும், இன்னும் தெற்கு ஆந்திரா தெற்கு கர்நாடகாவிற்கும் கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே நாம எதிர்பார்த்தது இப்போ தாமதமாக வருகிறது. வந்து விலகி மீண்டும் தீவிரமடைந்து வரும்னு சொல்றதுதான் இப்போ. ஆக இது தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் கேரளா, இலங்கை இதற்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆக எதிர்பாருங்கள் மழைப்பொழிவை 9ஆம் தேதி கடலோரம் தொடங்கி அன்றைக்கு மதிய மாலையில அனைத்து மாவட்டங்களுக்கும் 9, 10, 11, 12 4 நாளும் 9, 10, 11, 12 4 நாளும் கனமழை இருக்கு. இதுல 2 நாள் தொடர்ச்சியான மழை இருக்கலாம், விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும். சில நேரங்கள்ல, சில இடங்கள்ல தொடர் மழைப்பொழிவு கூட இருக்கலாம்.
ஆக இலங்கையில் இருந்தாலே நிறைய மழைப்பொழிவை தரும். ஆக இதனாலதான் மீண்டும் ஒரு மழைக்காலம் என்று சொல்லியிருக்கிறோம். மழைக்காலம் தான் தலைப்பில் தான் மீண்டும் ஒரு மழைக்காலம். இது வடகிழக்கு பருவமழை காலம்தான். குளிர்காலம் ஜனவரியாக இருந்தாலும் பருவ காலம் எல்லாம் மாறி இருக்கிறது. ஜனவரியில் மழை பெய்யும் என்று சொல்லியிருந்தோம். ஜனவரியில பெய்து கொண்டிருக்கு. கடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கும், யாருமே மழை பெய்யாதுன்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஆய்வு ஜனவரியில் மழை பெய்யும் என்று சொன்னதற்கான காரணம் கடல் நீரோட்டத்தை வைத்து, வெப்பநிலை குறைந்தாலும் கடல் நீரோட்டத்தை வைத்து பார்க்கும் பொழுது வெப்பநிலை குறைய விடாது, குறைந்தாலும் ஏற்றிக்கொண்டே இருக்கும் இலங்கை அருகே என்று சொல்லிக்கொண்டே இருந்ததையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மழைப்பொழிவு வரக்கூடிய 9, 10, 11, 12 தேதிகளில் இருக்கும். 13ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு 13ஆம் தேதியும் தொடரும். 14ஆம் தேதி தான் ஃப்ரீ ஆகும். 14ம் தூறல் சாரெல்லாம் இருக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலியில. 15ஆம் தேதி பொங்கலுக்கு மழை இல்லை, பொங்கலுக்கு இடைவெளி கொடுக்கிறது. அதையும் நாம சொல்லியிருந்தோம். பொங்கலுக்கு இடைவெளி கொடுக்குமா அல்லது பொங்கலில் மழை வருமா? அது தொடங்கும் நாளை பொறுத்து தான் அமையும், நெருங்கி வரக்கூடிய நாளை பொறுத்து அமையும். ஆனால் மழை விலகவில்லை, மழை உண்டு. அது பொங்கலில் வருமா பொங்கலுக்கு முன் வருமா என்பதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பொங்கலுக்கு இடைவெளி கொடுத்து விலகி செல்ல இருக்கிறது. அடுத்த நிகழ்வு பொங்கல் முடிந்ததும் 17ஆம் தேதி வரை இருக்கிறது. 17, 18, 19, 20, 21ஆம் தேதி அடுத்த நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து கொஞ்சம் கடல் வெப்பத்தை குறைத்தாலும் 27, 28 டிகிரியே இருக்கும் இலங்கை கிட்ட. 29 என்கின்ற டெம்பரேச்சர் 29ஆகவே இருக்கும் என்பதனால தொடர்ந்து 17ஆம் தேதி நிகழ்வும் இலங்கை மற்றும் தென்னிலங்கை, இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாக. பொங்கலுக்கு பின் 17ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை, அது 18ஆம் தேதி கூட வரலாம், ஒரு நாள் தாமதமாக. 18, 19, 20, 21 தேதிகளில் மழை இருக்கும். மீண்டும் குடியரசு தினத்தை ஒட்டியும் நிகழ்வு இருக்கு. மாத இறுதியிலும் நிகழ்வு இருக்கு. ஆனால் மாத இறுதி நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும். ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 15 வரை இருக்கிறது மழை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்டேட்ஸ் பார்ப்பது அவசியம். மழை தூறல் விழுந்ததும் மேகமூட்டம் வந்து குவிந்ததும் என்ன மேகம் விழுகிறது, தூறல் விழுகிறது, என்ன மேகம் வருகிறது என்று பார்த்து தவறான முடிவில் சென்று நஷ்டம் ஏற்படுத்திக் கொள்பவர்களும் உண்டு. அது எனக்கு கைபேசி அழைத்து அவர்கள் நேரடியாக இல்லத்துக்கே வந்து கவலை தெரிவிக்கிறார்கள். இன்றைக்கு 3 பேர் இல்லத்துக்கே வந்து கேட்டுவிட்டு நிலக்கடலை விதைப்பிற்கு நாள் கேட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள், 2-3 பேர். ஆகவே இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் அவசியம் என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.